ஹாய் வெல்கம் டு அவர் அகாடமி இப்போ இந்த வாரத்துடைய புதன்கிழமையில நம்ம இந்த வருஷத்திற்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்திருந்தாங்க அப்போ நம்ம ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ஓகே ஒரு போட்டி தேர்வுக்கு தயாராக கூடிய ஒரு மாணவராக நடப்பு நிகழ்வுகளுக்காக இந்த பட்ஜெட் படிக்கணும் அது அல்லாம ஓகே ஒரு நடைமுறை வாழ்க்கையில ஒரு சாமானிய மனுஷனாகவும் இந்த பட்ஜெட் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் ஓகேங்களா அப்ப அது இருக்கக்கூடிய நுணுக்கமான ஒரு சில வார்த்தைகளும் அதுல என்ன விஷயத்த போக்கஸ் பண்ணாங்க பட்ஜெட்னா ஒரு என்னங்கிற விஷயம் அதுக்கப்புறம் இந்த வருஷம் பட்ஜெட்லயும் போன வருஷம் பட்ஜெட்லயும் என்ன ஏற்றம் இறக்கம் இந்த மாதிரி தகவல இந்த நம்ம ஒரு வீடியோல நம்ம பார்க்க போறோம் ஃபர்ஸ்ட் இந்த பட்ஜெட் அப்படி பாக்குறதுக்கு முன்னாடி இதோடைய வரலாறு என்ன இது ஏன் வந்து போடுறாங்க யார் தாக்கல் செய்வாங்க எப்போ தாக்கல் செய்யறாங்க இதோடைய ரிஃபார்ம்ஸ் என்னதான் வந்தது அது பார்க்கலாம் ஓகே இப்ப இந்த பட்ஜெட் அப்படிங்கிற வார்த்தை ஃபர்ஸ்ட் எந்த மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது ஓகே இது ஒரு கொஸ்டினோட கேட்கலாம் நமக்கு பாலிட்டி தான் இது ஒரு டாபிக்ல அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் டாபிக்ல இது ஒரு வார்த்தையாவே புக்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க சரி பட்ஜெட்ங்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா ஒரு பிரெஞ்சு சொல் ஓகேங்களா முக்கியமான ஒரு வார்த்தை பட்ஜெட்ங்கிற வார்த்தை வந்து ஒரு பிரெஞ்சு வேர்ட் ஓகே பிரெஞ்சு மொழியிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை தான் பட்ஜெட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பி ஓ யூ ஜிஇ டிடிஇ அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் இந்த பட்ஜெட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து டிரைவ் பண்ணாங்க அப்போ இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் பேக் அப்படிங்கிறத ஒரு சின்ன பை அப்படிங்கிறத அர்த்தம் அதனால தான் பட்ஜெட் வந்து ஒரு காலங்களில் சூட் கேஸில் கொண்டு வருவாங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேக்ல வந்து ஓகே துணியால் மூடப்பட்ட ஒரு பை மையில வந்து கொண்டு வருவாங்க ஓகேங்களா சரி இதுதான் பட்ஜெட் வந்து முக்கியமானது பிரெஞ்சு மொழி வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டது ஓகேங்களா சரி இந்த பட்ஜெட் வந்து நம்மளுடைய அரசியல் அமைப்புல இந்த வார்த்தை வந்து மென்ஷன் பண்ணப்பட்டிருக்குதா அப்படின்னா எங்கேயுமே தெர் இஸ் நோ வேர் த வேர்ட் பட்ஜெட் மென்ஷன் இன் த கான்ஸ்டியூஷன் ஓகே நம்மளுடைய அரசியல் அமைப்புல பட்ஜெட் அப்படிங்கிற வார்த்தை எங்கேயுமே மென்ஷன் பண்ணல அப்ப என்ன சார் சொல்லிருக்காங்க அப்ப எதுக்கு சார் வருஷம் வருஷம் தாக்கல் செய்றாங்க அப்படின்னா பட்ஜெட்ங்கிற வார்த்தைக்கு பதிலா வேறொரு வார்த்தையை மென்ஷன் பண்ணிருக்காங்க என்ன ஆர்டிகல் அது ரொம்ப முக்கியமானது ஓகேங்களா நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் படிக்க போறோம் ஆர்டிக்கல் அதாவது சரத்து விதி சொல்றோம்ல நூத்தி பன்னெண்டு ஆர்டிகல் நூத்தி அடிப்படையில என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆனுவல் பினான்சியல் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா ஆண்டு நிதிநிலை அறிக்கையை தான் சொல்லியிருக்காங்க தவிர பட்ஜெட் அப்படி வார்த்தையை மென்சன் பண்ணல ரெண்டு ஒரே மீனிங் தான் ஆனா நம்ம வந்து என்ன மீனிங் என்ன வார்த்தை யூஸ் பண்றோம் ஆனுவல் பினான்சியல் ஸ்டேட்மெண்ட் அக்கார்டிங் டு ஆர்டிக்கல் ஒன் இதுதான் வந்து நம்மளோட அரசியலமைப்புல மென்சன் பண்ணிருக்காங்க ஒவ்வொரு வருஷமும் அந்த ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை வந்து தாக்கல் செய்யணும் எங்க தாக்கல் செய்யணும் ஓகேங்களா வென் சரி சொல்லுவேன் எந்த பிளேஸ்ல வந்து இந்த பட்ஜெட்டை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம் ஓகேங்களா நமக்கு இருக்குது பாராளுமன்றம் அந்த பாராளுமன்றத்துல நம்மளுடைய பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் சரி ரைட் அப்ப இந்த வருஷத்துல போடப்பட்ட பட்ஜெட் வந்து எந்த வருஷத்திற்கான பட்ஜெட் இது ஒரு முக்கியமான கேள்வி ரொம்ப சிம்பிளா கேட்கணும் இப்படி ஒரு கேட்டுருவா ஓகே இந்த வருஷம் நீங்க நியூஸ் பேப்பர் படிக்கும்போது பார்த்திருப்பீங்க 2023 24 காண பட்ஜெட் தான் இந்த புதன்கிழமை தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் எப்படி 2023 24 என்ன சார் 2023 ரெண்டு வருஷத்துக்கு சேர்த்தா அப்படி கிடையாது இதுதான் புரிஞ்சுக்கணும் இங்க என்ன என்ன வார்த்தைய நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா ஃபினான்சியல் இயர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெளிவா தெரியணும் ஃபஸ்ட்

ஓகே மொத்த செலவையும் அந்த மார்ச் முப்பத்தி ஒன்னு தான் அந்த வருஷத்துடைய நிதியாண்டு அடிப்படையில கடைசி நாளாக அங்க இருக்கிறோம் ஓகே அப்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து பினான்சியல் இயர்னா எந்த எங்க டு எங்க இப்ப போடப்பட்ட பட்ஜெட் வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷத்துக்கானது சரி இந்த பட்ஜெட்டை எப்ப தாக்கல் செய்வாங்க ஒவ்வொரு வருஷம் ஓகே ரொம்ப ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக தாக்கல் செய்வாங்க பிப்ரவரி கடைசி வாரம் தாக்கல் செஞ்சாங்க அப்புறம் பிப்ரவரி முத வாரம் தாக்கல் செஞ்சாங்க இப்போ கண்டிப்பா எப்ப தாக்கல் செய்வாங்க வென் ஓகேங்களா எப்பந்தான் இந்த பட்ஜெட்டை வந்து சமர்ப்பிங்க சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பிப்ரவரி ஒன் சமர்ப்பிச்சிருவாங்க சரிங்களா பாராளுமன்றத்தில் பட்ஜெட்டை வாசிடுவாங்க சரி யார் இந்த பட்ஜெட்டை வாசிப்பாங்க பார்த்துருப்பீங்க நியூஸில் நிர்மலா சீதாராமன் அப்போ அது போஸ்டிங் என்ன பேர் அப்படின்னா எஃப்எம் சொல்லுவாங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர் யார் ஒருவர் நிதியமைச்சராக இருக்கிறாரோ அவர் அந்த பட்ஜெட் உரையை வாசிக்கணும் ஓகே ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட வாசிப்பாங்க ஓகே ஒரு டைம் எல்லாம் நிர்மலா சீதாராமன் ஒரு மூணு வருஷம் முன்னாடியே ரெண்டரை மணி நேரம் வாசிச்சாங்களாம் ஓகே அப்போ பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர் நம்ம அந்த சபையில் வந்து எல்லா எம்பிகளுக்கும் முன்னாடி அவங்களுடைய பட்ஜெட் நிதிநிலை அறிக்கையை வந்து நின்று வாசிக்கிட்டே இருப்பாங்க அவங்க சொல்லக்கூடிய அந்த வருஷம் அந்த அரசாங்கம் அது எல்லாத்தையும் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பண்ணுவாங்க ஓகேங்களா ரைட் இதுதான் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டை ஒரு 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 மேலோட்டமான கருத்து ஓகே முக்கியமான முக்கியமான விஷயம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழாம் பதினேழாம் ஆண்டு ஆண்டு சேஞ்சை வந்து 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 கொண்டு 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 வந்தாங்க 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 அப்படின்னு அப்படின்னு என்ன தான் அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வருஷம் பட்ஜெட் நடத்துவாங்க ரயில்வே நடத்துவாங்க

பொது பட்ஜெட் இந்த ரெண்டையும் எப்ப மெர்ஜ் பண்ணிட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒன்னு சேர்த்துட்டாங்க ஒன்னு சேர்த்து இனிமேல் ஒவ்வொரு வருஷம் தனித்தனி பட்ஜெட் கிடையாது ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஒரே பட்ஜெட் இருந்து தாக்கல் செய்வாங்க இந்த வருஷமும் ஒரே பட்ஜெட் தான் சரி அப்ப இது எப்ப சார் பிரிச்சாங்க அப்படின்னா பட்ஜெட் போடப்பட்டது ரொம்ப காலங்களாக பிரிட்டிஷ் இருக்கும் போதே பட்ஜெட் போடப்பட்டது ஆனா இது எப்ப பிரிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இது ஒரு கொஸ்டின் பா புக்ல இருக்குது தெளிவா படிக்கணும் எல்லாமே கொஸ்டின் எப்ப வாய்ப்பு இருக்குது ஆயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்வர்த் கமிட்டி அப்படி ஒரு கமிட்டி இருக்கு அக்வர்த் கமிட்டியோடைய பரிந்துரையின் பட்ஜெட் வந்து ரெண்டா அக்வர்த் கமிட்டி அடிப்படையில் ரயில்வே பட்ஜெட் ஜெனரல் பட்ஜெட் ஆயிரத்தி போடப்பட்ட கமிட்டி பிரிச்சாங்க அதுக்கப்புறம் பிரிச்ச ரெண்டு பட்ஜெட்டையும் எப்பதா ஒன்னு சேர்த்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒன்னு சேர்த்திருப்பாங்க இது முக்கியமான ஒரு ரைட் இப்ப பட்ஜெட் பத்தி மேலோட்டம் பார்த்து பட்ஜெட் சம்பந்தமான இந்த வருஷம் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் பத்தி ஒரு முழு தகவல் பார்க்கலாம் நான் இமேஜாவும் போதுமான தகவலை நான் வந்து தமிழ்ல கொடுத்துருக்கேன் ஒரு சில தகவல் மட்டும் இங்கிலீஷ்ல இருக்கும் சரிங்களா கொஞ்சம் பயன்படுத்திக்கவும் நான் தமிழையும் சொல்றேன் ஃபர்ஸ்ட் தகவல் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுடைய பட்ஜெட்டுடைய அதாவது மொத்த வரவு என்ன செலவு என்ன பார்க்க போறோம் ஓகே அதாவது பட்ஜெட் எஸ்டிமேட் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேவா நம்ம எல்லா அந்த வரவு செலவையும் கரெக்டா நம்ம பொருள் வந்து நிர்ணயிக்க முடியாது அதனால எஸ்டிமேட்டா நிர்ணயிச்சிருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ஓகே டோட்டல் ரிசிப்ட்ஸ் अदर தென் தி பாரோவிங் இஸ் எஸ்டிமேட்டட் அட் 27.2 லட்சம் கோடி அதாவது என்ன சொல்றாங்க ரிசிப்ட்ஸ் அப்படினாலே வருமானம் அர்த்தம் ஓகே ரிசிப்ட்ஸ் அப்படினா தமிழ்ல என்ன சொல்றா அப்படி பாத்தீங்கன்னா வருவாய் சொல்ற அப்ப மொத்த வருவாய் अदर தென் பாரோவிங் அப்படி சொல்றாங்க ஓகே கடன் இல்லாம மொத்த வருமானம் எவ்வளவு அப்படி பாத்தீங்க 27.2 லட்சம் கோடி அப்ப அரசாங்கத்துக்கு வருமானம்ங்கிறது வந்து கடன் மூலமாவும் வரும் கடன் இல்லாமையும் வரும் ஓகேங்களா அப்போ இங்க என்ன சொல்றாங்க கடனை தவிர்த்து மீதி வரக்கூடிய மொத்த வருமானம் எவ்வளவு அப்படி பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி வருமானம் ஞாபகம் வச்சுக்கணும் அடுத்த பயன் என்ன சொல்றாங்க டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் எக்ஸ்பெண்டிச்சர் என்ன செலவு அப்ப இந்திய அரசாங்கம் ஒரு வருஷத்துக்கு அதாவது இந்த வருஷம் ஏப்ரல் ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து மார்ச் முப்பத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எவ்வளவு செலவு பண்ண போறாங்க அதுதான் மொத்தம் நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி யோசிச்சு பாருங்க நம்ம ஒரு குடும்பத்துக்கு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் நம்ம செலவு பண்ணுவோம் ஆனா இங்க ஒரு நாட்டுக்கு நூத்தி முப்பத்தஞ்சு கோடி ஜனம் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்றாங்க இவ்வளவு பணம் இருக்குது அப்போ அவ்வளவு பணத்தை என்ன செய்வாங்க அதை பார்க்க போறோம் அடுத்தடுத்து எதுக்குதான் செலவு பண்றாங்க ஓகே அடுத்து நெட் டாக்ஸ் ரிசீப்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க அதாவது ரிசீப்ட்ஸ் தான் சொல்லிட்டேன் வருமானம் சொல்லிட்டேன் டாக்ஸ்னா வரும் வரி ஓகே அப்ப அந்த வரியில இருந்து மட்டும் நமக்கு எவ்வளவு வருமானம் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி மூணு லட்சம் கோடி ஓகேங்களா இதெல்லாம் ஓரளவு கேள்வி கூடிய வாய்ப்பு நான் சொல்றேன் எல்லாமே கேள்வி கேட்க மாட்டாங்கப்பா பட்ஜெட் தான் ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க ஓகே அப்பதான் வந்து நம்ம டாபிக் படிக்கும் போது அதை தெரிஞ்சுக்கோங்க

லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்க சம்பாரிச்சீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் வரி அடுத்து அஞ்சு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரைக்கும் இருபது சதவீதம் பத்து லட்சத்துக்கு மேல முப்பது சதவீதம் ஓகே வரி விலக்கு வந்து எவ்வளவு அஞ்சு லட்சம் வரைக்கும் வரி விலக்கு இருந்தது நீங்க வந்து வருமான வரி கட்ட தேவையில்லைங்கிறது ரெண்டரை லட்சம் ஆனா அந்த வரி விலக்கு வந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க சரிங்களா இது வந்து பழைய முறை

சொல்லிட்டு நீங்க டாக்ஸ் பெனிஃபிட் எடுத்துக்கலாம் அதுதான் மொத்தமா சொல்ல வந்தா

மாதிரி கிளாஸ் நடத்திருப்போம் இப்போ மாத்திட்டாங்க அப்ப நம்ம என்ன செய்யணும் திருப்பி நம்ம சொல்லணும்னு எதிர்பார்க்க கூடாது நம்ம தான் அப்டேட்டடாவே இருக்கணும் ஒரு ஸ்டூடெண்டா ஓகேங்களா அப்ப இதுதான் வந்து புதிய சிஸ்டமா நம்ம எழுதிக்கணும் ஓகேங்களா அப்ப மெயினா கேக்குறது என்ன வரி எந்த எவ்வளவு ரூபாய் வரைக்கும் சம்பாதித்தா வரி எது அப்படின்னா மூணு லட்சம் வரைக்கும் வரி விலக்கு எது வரைக்கும் ஏழு லட்சம் வரைக்கும் ஓகே இதை கொஸ்டினா கேட்கலாம் இந்த பாயிண்ட் கொஸ்டினா கேட்கலாம் சரிங்களா புதிய வரி விதிப்பு எப்படி நடைமுறை ஏப்ரல் ஒண்ணுல இருந்து புதிய வரி விதிப்பு நடைமுறை ஆகலாம் சரிங்களா இது ரொம்ப முக்கியமானது பாருங்க சொல்லும் போதே என்ன சொல்லிட்டாங்க இப்படி நாங்க வரி சதுகை கொடுத்ததுனால எங்களுக்கு எவ்வளவு கோடி நஷ்டமாமா கவர்மெண்ட் கோடி நஷ்டம் முப்பத்தி ஏழாயிரம் கோடி நஷ்டம் ஆகும் யோசிச்சு பாருங்க ஓகே அது எதாவது யாருக்கு பெனிஃபிட் நடுத்தர மக்களுக்கு இந்த இன்கம் டேக்ஸ் வந்து யாருக்கு பெனிஃபிட்னா லோ கிளாஸ் மக்களுக்கு வந்து பெனிஃபிட் கிடையாதுப்பா குறைந்த வருமானம் கொண்ட மக்களுக்கு இது பெனிஃபிட்டே கிடையாது அவனா எவனும் வந்து இன்கம் டேக்ஸ் பே பண்ண போகிறது கிடையாது ஓகே அந்த மிடில் கிளாஸ் இன்கம் சொல்லுவாங்களா நடுத்தர மக்கள் அவங்களுக்கெல்லாம் இந்த வருமான வரி சலுகை வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது அதை அரசாங்கம் நிறைவேற்றாங்க ரொம்ப நல்லது ஓகேங்களா நெக்ஸ்ட் அடுத்து வேற என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க என்ன மகளிருக்கா எப்பவுமே வந்து ஒவ்வொரு தடவையும் பட்ஜெட்ல வந்து பெண்களுக்குன்னு ஒரு ஃபோக்கஸ் இருக்கும் அதே மாதிரி இந்த தடவை என்ன மகளிருக்காக புதிய சேமிப்பு திட்டம் இரண்டு ஆண்டு நிரந்தர வைப்புக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி ஓகேங்களா எப்பவுமே வந்து உமனை வந்து நம்ம இந்தியாவில வந்து எம்பவர்மெண்ட் சொல்லுவாங்க அதன் அடிப்படையில் பெண்கள் பெயர் சேர்த்து சேமிப்பு தொடங்குனா ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி ஓகேங்களா ஒண்ணு இல்லை எஃப்டி தான் இது போஸ்ட் ஆஃபீஸ்ல மேபி தொடங்குவாங்க அந்த ஸ்கீமுக்கு பேரண்ட் நம்ம நமக்கு எக்ஸாம்

அடுத்து இதுதான்ப்பா ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவு எவ்வளவு செலவு என்ன ஓகேங்களா அதை வந்து நான் அடுத்த போட்டோல பார்த்தீங்கன்னா ரூபா எவ்வளவு செலவுங்கிறது ரூபாயில சொல்றேன் இந்த போட்டோல பார்த்துக்கிட்டீங்கன்னா நான் வந்து எப்படி சொல்றேன் ஒரு ரூபாயில ஓகே ஒரு ரூபாய் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஒரு ரூபால இது எல்லாமே வரவு ஓகே அதை பிரசனேஜ் அடிப்படையில் சொல்றேன் இது எல்லாமே வரும் ஒரு ரூபாயில பதினஞ்சு பைசாவா வந்து வரி இருந்து வருது முப்பத்தி நாலு பைசாவே கடன் இருந்து வருது இது எல்லாமே செலவு அந்த அடிப்படையே பார்க்குறேன் முடிஞ்சா வேணுங்கிறதவங்க டீட்டெயில் வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க அப்படி இல்லைனா நான் சொல்றதை கவனிச்சுக்கோம் சரிங்களா ஃபர்ஸ்ட் பாருங்க மொத்தம் இந்த வரவு இது வரவு இது செலவு வரவு பாருங்க ஒரு ரூபாய் எவ்வளவுனா நம்ம வருமான வரி சொல்றோமா இன்கம் டாக்ஸ் பணக்கார மக்கள் நடுத்தர மக்கள் பே பண்றாங்களா அந்த இன்கம் டாக்ஸ்ல இருந்து பதினஞ்சு சதவீதம் அதாவது ஒரு ரூபாய்க்கு பதினஞ்சு பைசா இன்கம் டாக்ஸ்ல இருந்து வருது சரிங்களா அடுத்து பாருங்க முப்பத்தி நாலு இதுதான் ரொம்ப முக்கியம் முப்பத்தி நாலு சதவீதம் நமக்கு எங்க இருந்ததா வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா

இதை வந்து நம்ம கம்மி பண்ணிட்டு வரிதை இருந்து போடணும் சரி சார் வரிதை எந்த வரிதை அதிகமா போடலாம் அப்படின்னா வருமான வரிதான் கொஞ்சம் அதிகமா வரணும் ஓகேங்களா வருமான வரி அப்புறம் அந்த பெரு வரி மத்திய கலால் வரி கூட இது சாமானிய மக்கள் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடியது இது ஜிஎஸ்டி இப்ப நம்ம எல்லாம் நார்மலா சட்டம் வாங்கினோம்னா ஜிஎஸ்டி பே பண்றோம் அப்ப ஜிஎஸ்டி அதிகப்படுத்தினா வருமானம் அதிகம் ஆயிரும் அப்படின்னு சொன்னா அது சாமானிய மக்களை பாதிக்கும் ஓகே இன்கம் டேக்ஸ் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் கார்ப்பரேட் டேக்ஸ் அதிகப்படுத்தலாம் ஜிஎஸ்டி அதிகப்படுத்தினா சாமானிய மக்களை பாதிச்சு ஓகேங்களா பிரஸ்னேஜ் பாத்துக்கோங்க இது முப்பத்தி நாலு வருமான வரி பதினஞ்சு சதவீதம் தான் சரக்கு மற்றும் சேவை வரி வரி பதினேழு சதவீதம் கார்பரேட் வரி வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம் ஓகே இதெல்லாம் வரவு சரி செலவு எதுக்குப்பா செலவு இவ்வளவு பண்றோம் ஓகே அதை பாப்போம் இப்ப நம்ம வீடா இருந்தா என்ன செலவு பண்ணுவோம் சாப்பாடு செலவு வீட்டு வாடகை இருந்தா வாடகை செலவு அப்புறம் பசங்களுக்கு படிப்பு செலவு சுகாதார செலவு இங்க என்ன செலவு பாக்கலாமா ஃபர்ஸ்ட் பாருங்க அதிகபட்சமா நம்ம எதுக்கு செலவு பண்றோம் ஓகே நான் சொன்னேன் சார் முப்பத்தி நாலு சதவீதம் கடன் வாங்கியிருக்கோமா கடன் சும்மா வாங்குவாங்க கடனுக்கு வட்டி கொடுக்கணுமா இல்லையா அப்ப அந்த வட்டிக்கு எவ்வளவு செலவு பண்றோம் பாருங்க மொத்தம் வாங்கின ரூபாயில இருபது சதவீதம் ஒரு பங்கு சம்பாதிக்கிற ரூபாய் எதுக்கு மட்டுமே வம்பா போகுது வட்டிக்கே போகுது குடும்பத்திற்கு எழுதிருப்பீங்க பல கோடி சார் பல லட்சம் வந்து கடன் வாங்கிருக்காப்பா வட்டியே மாசம் மாசம் பத்தாயிரம் இருபதாயிரம் வட்டி கட்டுவோம் அதே மாதிரி இங்க மொத்தம் நூறு ரூபாய் சம்பாதிக்கிறோம்னா நூறு ரூபாயில இருபது ரூபாய் அப்ப அஞ்சுல ஒரு பங்கு வட்டிக்கே போகுது கடன்களுக்கான வட்டி பாருங்க யோசிச்சு பாருங்க இந்தியாவில் இவ்வளவு கோடி வந்து வட்டிக்கு போகணும் அடுத்து காமிக்கிறேன் ஓகே எவ்வளவு கோடி அடுத்து வரி வசூலி மாநிலங்களுக்கு பங்கு அப்போ இவ்வளோ கோடி வருமானம் வச்சுக்கிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் அந்த வருமானத்தை வச்சுக்க மாட்டேன் யாருக்கு பிரிச்சு கொடுப்பாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பிரிச்சு கொடுப்பா அப்படி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருவாங்க சரிங்களா இது நல்ல ஒரு செலவு அடுத்து மத்திய அரசு திட்டங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்னு சொல்லிட்டு ஒரு சில ஸ்கீம் வச்சிருக்காங்க பி எம் கிசான் பிரதான் மந்திரி கவுசல் விகாஸ் யோஜனா இந்த மாதிரி ஸ்கீமுக்கு எவ்வளவு கொடுப்பாங்க அப்படின்னு பதினேழு சதவீதம் ஸ்கீமுக்கு போகுது அடுத்து மத்திய அரசின் நிதியுதவியுடன் மேற்கொள்ளப்படும் திட்டங்கள் அதாவது ஒரு சில ஸ்கீம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொஞ்சம் ஸ்டேட் கவர்மெண்ட் கொஞ்சம் ஃபார் எக்ஸாம்பிள் நூறு நாள் விலை திட்டம் ஸ்டேட் கவர்மெண்ட் கொஞ்சம் கொடுப்பாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கொஞ்சம் கொடுப்பாங்க இதுதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் சதாலவு ஓகே சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீம் சென்ட்ரல் செக்டார் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகே அதுக்கு எவ்வளவு பிரச்சனை ஒன்பது சதவீதம் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல செலவு தான் ஏன்னா ஸ்கீமுக்கு தான் செலவு பண்றாங்க தண்ட செலவு கிடையாது அடுத்து வாங்க நிதிக்குழு மற்றும் இதர பரிவர்த்தனை அதாவது நம்ம ஒரு ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு இருக்க கமிஷன் இருக்கு அந்த பினான்ஸ் கமிஷன் இவ்வளவு பிரிச்சு கொடுக்க பிரிச்சு கொடுங்க சொல்லுவாங்க அதன் அடிப்படையில் ஒரு ஒன்பது சதவீதம் அடுத்து பாருங்க அடுத்த ஒரு முக்கியமான மிகப்பெரிய ஒரு செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துறைக்காக டிஃபென்ஸ் செக்டாருக்காக எட்டு சதவீதம் செலவு பண்ணுறோம் ஓகேதா நான் செலவு எத்தனை லட்சம் கோடி காமிக்கிறோம் ஓகே டிஃபென்ஸ் செக்டாருக்காக அதை நம்ம தண்ட செலவு சொல்ல முடியாது இன்னொரு வகையில பார்க்கும்போது அந்த செலவு பண்ணுறதுனால நமக்கு நம்ம நாடை பாதுகாப்பாக மட்டும்தான் வச்சுருக்கிறாங்க வேற எதுவுமே ஒரு முன்னேற்றம் இல்லை ஆனால் ஸ்கீம்ல நம்ம செலவு பண்ணால் நமக்கு ஒன்று மக்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் மக்களுடைய வாழ்க்கை நிறைய வந்து உயர்த்தப்படும் ஆனால் டிஃபென்ஸ் செலவு பண்ணுறதுனால ஒரு நாடு பாதுகாப்பாக மட்டும்தான் வச்சிருக்காங்க ஓகே ஓகே அதுக்கு எட்டு சதவீதம் அடுத்து பாருங்க மானியங்கள் என்ன சார் மானியம் எதுக்கு மானியம் கொடுக்குறாங்க ஒரு காலத்தில் சிலிண்டருக்கு மானியம் கொடுத்தாங்க இப்போ விவசாய வேங்கடைய உர மூட்டைக்கு மானியம் இருக்குது நீ ரேஷன் கடையில் வேங்கடை இலவசமான பொருட்கள் அதனால கவர்மெண்ட் மானியம் கொடுத்ததுனால தான் உங்களுக்கு இலவசமாக கிடைக்குது அப்போ மானியத்துக்காக

போகணும் ஓகேங்களா ஆகணும் ஓகேங்களா அப்படி செலவு பண்ணணும் இந்த வட்டிங்கிறது பாருங்க இருபது சதவீதம் நம்ம கடன் வாங்காம இருந்தால் தவிர்த்துருக்கலாம் சரி இப்போ ஒன்றும் செய்ய முடியும் இனிமேல் பேசி ஒன்றும் செய்ய முடியாது பாதுகாப்பு கொஞ்சம் கம்மி பண்ணலாம் ஓகே நம்மளும் கம்மி பண்ணணும் பாகிஸ்தான் கம்மி பண்ணணும் சைனாவும் கம்மி பண்ணனும் அடுத்து இந்த மானியத்தை கூட கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணணும் ஓய்வூதியம் கம்மி பண்ணணும் தான் ரைட் இதர செலவினா தான் நம்ம ஒன்று செய்ய முடியாது அதெல்லாம் தவிர்க்க முடியாது ஓகே அவ பார்த்துக்கோங்க எவ்வளோ செலவுன்னு சொல்லிட்டேன் இப்போ அடுத்து நான் இமேஜ் நான் என்ன செய்ய போறேன்னா இந்த செலவு சொன்னா அது வந்து எவ்வளவு லட்சம் கோடி காமிக்க போறேன் பாருங்க இது இங்கிலீஷ் தான் இருக்கும் நான் சொல்றேன் கவனிச்சுக்கோங்க வட்டி நான் சொன்னா வட்டிக்கு மட்டும் இருபது சதவீதம் அந்த இருபது சதவீதம் எத்தனை லட்சம் கோடி அப்படின்னா பத்து லட்சம் கோடிப்பா கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி யோசிச்சு பாருங்க வட்டி வட்டிக்கு மட்டும் நம்ம பத்து லட்சம் பத்து லட்சத்து எழுபத்தி கோடி ரூபாய் ஒவ்வொரு வருஷமும் செலவு செலவு பண்றோம் யோசிச்சு பாருங்க அப்ப எவ்வளவு இது வந்து நம்ம பண்றோம் அடுத்து இரண்டாவது பெரிய செலவு என்ன அப்படி பாத்தீங்கன்னா டிஃபென்ஸ் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்றோம் டிஃபென்ஸ்க்காக ஓகே பாதுகாப்பு துறைக்காக மட்டும் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்றோம் அடுத்து பாருங்க டிரான்ஸ்போர்ட் ஓகே போக்குவரத்துக்காக அஞ்சு லட்சம் கோடி அடுத்து ரெண்டாவது இதுதான்ப்பா மூணாவது தான் டிஃபென்ஸ் அடுத்து ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் த ஸ்டேட்ஸ் அதாவது மாநிலத்துக்கு கொடுக்கணும் சொன்னோமா அது எவ்வளவு எவ்வளவு லட்சம் கோடினா மூன்றரை லட்சம் கோடி கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கோடி அடுத்து ரூரல் டெவலப்மெண்ட் கிராமப்புறத்தை மேம்படுத்துவதற்காக ஸ்கீமோட சேர்த்து ரெண்டரை லட்சம் கோடி பென்ஷனுக்காக பாருங்க சொல்லுங்க பென்ஷன் சொன்னா ரெண்டரை லட்சம் கோடி பென்ஷனுக்காக செலவு பண்றோம் இதே மாதிரி ஃபுட்

ரெட் கலர் வந்து இறக்குமதி ப்ளூ கலர் என்னது அப்படின்னா ஏற்றுமதி என்ன சார் இறக்குமதி ஏற்றுமதி அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து நம்ம பெட்ரோல் வாங்குறோமா கச்சா எண்ணெய் அதுக்கு பேர் இறக்குமதி ஓகேவா இங்க இருந்து நம்ம நிறைய விஷயத்தை எக்ஸ்போர்ட் பண்றோமா ஓகே என்ன எக்ஸ்போர்ட் பண்றோம் உரம் எக்ஸ்போர்ட் பண்றோம் தானியங்களை எக்ஸ்போர்ட் பண்றோம் பாச திரவியங்களை எக்ஸ்போர்ட் பண்றோம் இதெல்லாம் ஏற்றுமதி அப்ப பாருங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஓகே ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்துல நம்ம வந்து இவ்வளவு சதவீதம் இருந்தது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி இருந்தது ஓகேங்களா இது இம்போர்ட் அப்படியே கொஞ்சமா குறைஞ்சது திருப்பி கூட்டினது திருப்பி குறைஞ்சது இப்போ

இன்க்ரீஸ் அது நல்ல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் திங்கிங் அதே மாதிரி இம்போர்ட் கம்மி பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும் ஓகே இது வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிச்சர் அடுத்த டிபிசிட் டிபிசிட்னால என்ன அப்படின்னா பற்றாக்குறை

அடுத்து ஒரு முக்கியமான ஸ்கீமுக்கு ஒரு பெரிய செலவு பண்ணிருக்காங்க என்ன பிரதமரின் வீட்டு வசதி அதாவது ஒரு திட்டத்திற்கு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படி ஒரு ஸ்கீம் படிச்சிருப்போம் அந்த ஸ்கீமுக்கு மட்டும் கோடி இன்வெஸ்ட் பண்றாங்க ஒரு நல்ல செலவு தான் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு நம்ம கிராமப்புறங்களை வாங்கி இருப்பீங்களா ஒரு வீடு கட்டுறதுக்காக அந்த ஸ்கீம் தான் அதுக்காக இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி கட்டிருக்காங்க இன்னும் நிறைய வீடுகளை வந்து கெட்டுவதற்கான ஒரு முனைப்பு இருக்கு இதன் மூலமாக அடுத்து விண்வெளி துறைக்கு அடுத்த வருஷம் வந்து நம்ம விண்வெளி நிறைய புதிய புதிய திட்டங்கள்லாம் கொண்டு வர போறோம் ககனியான்னு சந்திராயான் த்ரீ இதெல்லாம் இருக்கிறதுனால விண்வெளி துறைக்காக பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலு கோடி வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க அதுல முக்கியமான திட்டம் எல்லாம் பாருங்க சந்திராயான் த்ரீ ஓகேங்களா சந்திராயன் த்ரீ முக்கியமா ஜூலை மாசம் லான்ச் பண்ண போற சொல்லிருக்காங்க அடுத்து முக்கியம் ககன்யான் திட்டம் இருக்கும் எஸ் இந்த பாருங்க அடுத்து மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பக்கூடிய திட்டம் ககன்யான் அதுவும் நம்ம சேலம் இதில் பணம் தேவை அந்த பணத்தை வந்து நம்ம இப்போ பட்ஜெட்லயே ஒதுக்கிது கே பன்னெண்டாயிரம் கோடி ரைட் அடுத்து இதே மாதிரி உள்துறை ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் கோடி ரசாயன உரத்துறைக்கு கிராமப்புற மேம்பாட்டுக்கு வேளாண்மை தகவல் தொடர்புக்கு சரிங்களா ஃபைவ் ஜி எல்லாம் டெவலப் பண்ண போறாங்களாம் அடுத்து அடுத்த ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா குழந்தைகள் இளம் பருவத்தினர் பயன்பெற மாதிரி டிஜிட்டல் லைப்ரரி ஓகே அதுதான் தூய தமிழ தேசிய எண்ம நூலகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஓகே டிஜிட்டல் லைப்ரரியை உருவாக்க போறாங்க அதை வீடுகளில் இருந்தே படிக்கிற மாதிரி ஓகேங்களா ஒரு நல்ல ஒரு வாசிப்பு திறனை ஊக்குவிப்பதற்காக குழந்தைகளுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் அடுத்து புதிதாக நூத்தி ஐம்பத்தி நாலு நர்சிங் கல்லூரிகள் அதாவது ஆயுஷ் மினிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு மாத்திருக்காங்கப்பா அதுல வந்து நூத்தி ஐம்பத்தி நாலு நர்சிங் கல்லூரிகளை உருவாக்கியிருக்காங்க அடுத்து ரொம்ப முக்கியமானது ஓகே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷத்து நம்ம என்ன வருஷமா கொண்டாடுறோம் சர்வதேச சிறு தானியங்கள் ஆண்டாக நம்ம கொண்டாடுறோம் அதனால ஸ்ரீ அன்னம் அப்படிங்கிற திட்டத்தின் அடிப்படையில தானியங்களை வந்து மனிவான விலையில வந்து கொடுக்குறாங்க அதுதான் கொடுத்துருக்காங்க சரிங்களா தானியங்களை வந்து ஸ்ரீ அன்னம் அப்படிங்கிற திட்டத்தின் அடிப்படையில் கொடுக்குறாங்க ரொம்ப முக்கியமானது ஏன்னா இந்த வருஷம் வந்து சர்வதேச சிறு தானியங்கள் ஆண்டாக கொண்டாடுறோம் ஓகேங்களா மிதர்ஸ் டே மிதர்ஸ் இயர் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுறோம் அடுத்து பாருங்க ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட் போடும்போது ஒரு சில பொருட்களுடைய விலை வந்து உயரும் ஒரு சில பொருட்களுடைய குறையும் அதுதான் உயரும் பொருட்கள் விலை குறையும் எந்த இறக்குமதி செய்யப்படும் மின்சார வாகனம் எலக்ட்ரிக் கார் ஓகேங்களா வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணுவாங்க பாருங்க மாதிரி பெரிய பெரிய காரோட தான் இன்க்ரீஸ் ஆக போகுது இன்னும் ஏன்னா வரி போட்டாங்க அடுத்து இறக்குமதி உதிரி பாகங்களை கொண்டு இந்தியாவில் ஒருங்கிணைக்கப்படும் கார்கள் ஓகே கார்களுடைய விலை மொத்தமாக உயரப்போது சிகரெட் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய சிகரெட்டோட விலை ஃபாரின் சிகரெட் தான் அடிப்பாங்க ஓகே கெத்துக்காக அடிப்பாங்க அந்த சிகரெட் எல்லாம் உயரப்போகுது அடுத்து சமையலறை புகைப்போக்கி புகைப்போக்கி ஒரு மிஷின் இருக்குது அது இறக்குமதி மிதிவண்டிகள் ஃபாரின்ல இருந்து மிதிவண்டி வாங்க வைப்பா நம்ம ஊர் நம்ம ஊர்ல தான் இலவச சைக்கிள் ஓட்டு இருப்போம் எட்டி ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து சைக்கிள் ஓட்டு இருப்போம் ஒரு சில பெரிய பெரிய செலிபிரிட்டி தான் ஓட்டுவாங்க அந்த சைக்கிளோட விலை என்ன கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட மலர்ந்து போயிடுவீங்க ஓகே பைக்கோட ரேட் அதிகமா இருக்கும் ஓகே ஒரு சைக்கிளோட விலை ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் தான் சைக்கிள் ஓகே வெளிநாட்டிலிருந்து இம்போர்ட் பண்ணி வாங்குவாங்க அந்த சைக்கிளோட கவரிங் நகைகள் ஓகே தங்கத்தோட ரேட்டு கவரிங் நகைகளோட ரேட்டு கலவை ரப்பர் மெயினா தங்கம் பிளாட்டினம் வெதி இது எல்லாரோடைய விலையும் ஓகே விலை உயரும் விலை குறை என்ன குறைக்கலவா உள்நாட்டே தெரிக்கக்கூடிய தொலைக்காட்சி பெட்டி டிவி வந்து மொபைல் தீவனங்கள் அடுத்து நீர்வாழ் தீவன தயாரிப்பு அடுத்து ஆய்வங்களில் உருவாக்கப்படும் வைரங்களுக்கான மூலப்பொருட்கள் மின் வாகனங்களில் பயன்படுத்தப்படும் அயன் பேட்டரி ஓகே காரோட விலை உயரப்போது ஆனால் பேட்டரியோட விலை குறைய போகுது ஓகே விதை உயரும் குறையும் பொருட்களோட பார்த்தோம் லாஸ்டாக ஒரு முக்கியமான ஒரு ஸ்கீமுக்கு வந்து பட்ஜெட் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு செயல் தான் ஏன் அப்படின்னா இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஸ்கீம் எம்ஜி நரேகா அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது ஹண்ட்ரட் டேஸ் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம் சொல்லுவாங்கல்ல அதாவது நூறு நாள் விளை அந்த ஸ்கீமுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி பண்ணிட்டாங்க எவ்வளவா கொடுத்துருக்காங்க அப்படின்னா வெறும் அறுபதாயிரம் கோடி தான் நம்ம கிராமப்புறத்தில் பார்த்துருப்பீங்களே நூறு நாள் வேலை திட்டம் சொல்லிட்டு வேலை செய்வாங்களே எவ்வளவு கோடியா கொடுத்துருக்காங்க அறுபதாயிரம் கோடி மட்டும்தான் தான் கொடுத்துருக்காங்க இந்த வருஷம் அறுபதாயிரம் கோடி அப்படின்னு நினைக்கிறேன் ஆனா அது ரொம்ப கம்மி மற்ற வருஷத்துக்கு கம்பேர் பண்றது இந்த வருஷம் கம்மி டூ தௌசண்ட் செவன்டீன்லாம் பாருங்க கிட்டத்தட்ட மொத்த பட்ஜெட்ல டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருந்தது அப்புறம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல கொரோனா டைம்ல கொரோனா டைம்ல வேலை வாய்ப்பே இல்லை நூறு நாள் திட்டம் மட்டும் தான் கை கொடுத்தது அதனால ரொம்ப பீக்ல செலவு பண்ணாங்க அடுத்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷத்துல ரொம்ப கம்மியாக்கிட்டாங்க வெறும் அறுபதாயிரம் கோடி தான் ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா இந்த அறுபதாயிரம் கோடியை வச்சு இது போன வருஷம் கொடுத்த வேலை ஆட்களுக்கு வெறும் நாற்பது நாள் தான் வேலை கொடுக்க முடியுமாமா ஓகேங்களா ஹண்ட்ரட் டேஸ் கொடுக்க முடியாது பேருக்கு தான் நூறு நாள் வேலை திட்டம் ஆனா இத வெறும் நாற்பது நாளுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்ல வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து தெரிவிக்கிறாங்க இப்போ எந்த அளவுக்கு அவங்களுடைய பட்ஜெட் வந்து கம்மி பண்ணிட்டாங்க அறுபதாயிரம் கோடி ரூபா மட்டும் தான் செலவு இது வந்து ரொம்ப ஏன்னா அந்த ஸ்கீம் வந்து நம்ம என்னதான் கிண்டல் பண்ணாலும் இது ரொம்ப ஃபேமஸான ஸ்கீம் வேர்ல்டு பேங்க் பாராட்டின ஸ்கீம் ஓகேங்களா அதனால இதோட ரேட் வந்து கம்மி பண்ணிட்டாங்க ரைட் இதுதான் மொத்த பட்ஜெட்டான ஒரு ஒரு சின்ன அனலைசஸ் தேவையான விஷயங்களையும் பாயிண்ட் விஷயங்களையும் இன்னமும் நீங்க வந்து நீங்க பேப்பர் எடுத்தோ அப்படின்னா யூடியூப்ல நிறைய விஷயங்களை கத்துக்கலாம் ஓகேங்களா ஏதாவது சின்ன சின்ன டவுட்ஸ் இருந்தா கூட நீங்க கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க தகுதி அறிவிப்பு இருக்கும் ஓகேங்களா தேங்க்யூ